அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வினுடைய அருள் பொழியக்கூடிய இந்த ரமலான் மாதத்தில் இருக்கிறோம். ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகமாக தர்மம் செய்யணும். ஏன்னா ரமலான் மாதத்தில் செய்யக்கூடிய தர்மத்துக்கு அதிகமான கூலி அல்லாஹ் தரான். அந்த தர்ம விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபர் வந்து கேட்குறாரு, என்னுடைய தாய் வந்து மரணிச்சிட்டாங்க, அவங்க சார்பில் நான் வந்து தர்மம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த செய்தி நஸாயீல 3604வது செய்தியாக வருது. இந்த செய்தியிலிருந்து நம்ம என்ன பாடம் படிக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய தாய் தந்தை மரணிச்சிருப்பாங்க, தாயோ தந்தையோ அல்லது இருவருமே மரணிச்சிருக்கலாம். அவங்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய வாய்ப்பு வாசல் வந்து அடைபட்டுருச்சு. நமக்கு அல்லாஹ் உயிரை கொடுத்துருக்கான், ரூஹோட இருக்கிறோம், நமக்கு அல்லாஹ் கையில பொருளாதாரத்தை கொடுத்துருக்கான்ற நிலையில வந்து அவங்களுடைய பேரில் நம்ம வந்து தர்ம காரியங்களை வந்து செய்யலாம். நிறைய சிறுவர் ஆதரவு இல்லங்கள் இருக்கு, முதியோர் ஆதரவு இல்லங்கள் இருக்கு. அதுக்கெல்லாம் நம்மளுடைய பொருளாதாரத்தை செலவிட்டு அவங்களுடைய பேரில் அல்லாஹ் அவங்களுக்கு இந்த நன்மையை கொண்டு போய் சேர்த்துடலாம் ரப்புல் ஆலமீனே, அவங்க கணக்கில் அந்த நன்மையை சேர்த்துடலாம் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம வந்து தர்மங்களை செய்யலாம். இது தாய் தந்தைக்கு தான் அப்படின்னு இல்லை, ஒரு கணவன் மனைவியாக இருக்கலாம். கணவன் மரணிச்சிருப்பாரு, மனைவி உயிரோட இருக்குவாங்க, அவங்க வந்து தன்னுடைய கணவருடைய பேரில் தர்மம் செய்யலாம். அல்லது மனைவி மரணிச்சிருப்பாங்க, கணவன் உயிரோட இருக்கக்கூடிய நிலைமையில இருப்பாரு, கையில் பொருளாதாரங்கள் வச்சிருப்பாரு. அப்படி இருக்கும் பொழுது கணவன் மனைவியுடைய பேரில் கணவனும் தர்மம் செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் வழங்குவானா, உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானா என்று கூறி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.